பூமி உள்ள நாள் அளவும் விதைப்பும் அறுப்பும். பூமி உள்ள நாளளவும் சொல்லும் பொழுது பூமியிலே ஒரு மனுஷனுக்கு இருக்கிற வாழ்க்கை உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும். விதைப்பும் அறுப்பும்னா விதைப்பதும் அறுப்பதும். சத்தமா சொல்லுங்க, விதைப்பதும் அறுப்பதும். விதைப்பதும் அறுப்பதும் சீதளமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரி காலமும் பகலும் இரவும் ஒளிவதில்லை. சொல்லுங்க, ஒளிவதில்லை. ஒளிவதில்லை என்ன அர்த்தம்? நிரந்தரமா இருக்கும், நித்தியமா இருக்கும், அது அழியாது, அதை அதை வந்து அது நித்தியமாக இருக்கும் என்று அர்த்தம் என்று தேவன் தம்முடைய உள்ளத்திலே சொன்னார். அக்கார்டிங் டு this word, இந்த வார்த்தையின் அடிப்படையில் ஒரு காரியத்தை நாம் பார்த்தோம். வாழ்க்கை என்பது ஒரு RESULT. வாழ்க்கை என்பது the harvest of our sowing. நாம் விதைத்ததனுடைய ஒரு அறுவடை தான் வாழ்க்கை என்று நாம் பார்த்தோம். சொல்லுங்க, அறுவடை தான் வாழ்க்கை. சத்தமா சொல்லுங்க, அறுவடை தான் வாழ்க்கை. அப்ப வாழ்க்கை என்பது ஒரு RESULT. வாழ்க்கை என்பது ஒரு ரிசல்ட்னா வாழ்வதே ஒரு RESULT. நான் வாழ்வது ஒரு RESULT. ரிசல்ட்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், அறுவடையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், நான் அறுத்து கொண்டிருக்கிறேன். சொல்ல, அறுத்து கொண்டிருக்கிறேன். வாழும் போது நான் அறுத்து கொண்டிருக்கிறேன், வாழும் போது நான் விதைத்துக் கொண்டிருக்கிறேன், வாழும் போது நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். வாழ்க்கை என்பது நான் அனுபவிப்பதற்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். சொல்லுங்க, அனுபவிப்பதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். சத்தமா சொல்லுங்க, நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். எல்லாம் சொல்றாங்களா, ஒரு ஏதாவது தப்பு நடக்கும் போது, ஏதாவது தவறு செய்யும் போது சொல்றாங்களா, நீயும் அனுபவிப்ப அப்படின்றாங்கல்ல, அதுதான் அனுபவித்துக் கொண்டிருக்க. சொல்ல, அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். சத்தமா சொல்ல, அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே நிறைய பேருடைய அனுபவங்கள் மோசமா இருக்கிறபடியால் அவர்கள் அந்த அனுபவத்தை மாற்ற முயற்சி எடுக்கிறார்கள் இல்லையா? மோசமான அனுபவங்களை மாற்ற முயற்சி எடுக்கிறார்கள். சத்தமா சொல்ல, மோசமான அனுபவங்கள். சத்தமா சொல்ல, மோசமான அனுபவம். என்னென்ன மோசமான அனுபவங்கள்லாம் இருக்குது? நன்றி இல்லாமல் போகும்போது அது மோசமான அனுபவமா மாறுகிறது. நன்மை செய்தும் நமக்கு தீமைகள் நடக்கும்போது அது மோசமான அனுபவமாய் மாறுகிறது இல்லையா? நாம் ஒருவரை நம்புகிறோம், அங்கே ஏமாற்றப்படும் போது அது மோசமான அனுபவமாக மாறுகிறது இல்லையா? ஒரு முயற்சி எடுக்கிறோம், அந்த முயற்சி பலிக்காமல் போகும்பொழுது அது மோசமான அனுபவமாக மாறுகிறது. தோல்வியை சந்திக்கும் போது அது மோசமான அந்த அனுபவங்களை மாற்ற முயற்சி எடுக்கிறோம் இல்லையா? எல்லாருமே அனுபவங்களை மாற்ற முயற்சி எடுக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பலனை மாற்ற முயற்சி எடுக்கிறோம் இல்லையா? ரிசல்ட்டை மாற்ற முயற்சி எடுக்கிறோம். அதற்கு பதிலாக நிறைய பேர் இந்த ரிசல்ட்டை மாற்ற முயற்சி எடுப்பதற்கு பதிலாக, பலனை மாற்ற முயற்சி எடுப்பதற்கு பதிலாக, எதை மாற்ற முயற்சிக்கிறவன் ஞானம் உள்ளவன் என்றால் விதைப்பை மாற்ற முயற்சிக்கிறவன் தான் ஞானம் உள்ளவனாய் இருக்கிறான். கையை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்றீங்களா? பலனை மாற்ற வேண்டும் என்றால் நாம் எதை மாற்ற வேண்டும்? விதைப்பை மாற்ற வேண்டும். நூறு மூட்டை நெல்லு விளையணும் அப்படின்னா நீங்க பத்து மூட்டை நெல்லை விதைக்க வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அப்போ பலனை மாற்ற விதைப்பை மாற்ற வேண்டும். அறுவடையை மாற்ற விதைப்பை மாற்ற வேண்டும். நல்ல RESULT வேணும்னு சொன்னா நல்ல விதைப்பை நாம் செய்ய வேண்டும். வாழ்க்கை என்பது விதைப்பது. சொல்லுங்க, விதைப்பது. இது பூமி உள்ள நாளளவு ஒளிந்து போவதில்லை, வாழ்க்கை உள்ள நாளளவு ஒளிந்து போவதில்லை. நான் வாழ்கிறதின் மூலமாக, பேசுகிறதின் மூலமாக, செயல்படுகிறதின் மூலமாக, பார்க்கிறதின் மூலமாக, ஒரு காரியத்தை செய்கிறதின் மூலமாக நான் இந்த உலகத்தில் என்னுடைய எதிர்காலத்திற்கென்று விதைத்துக் கொண்டிருக்கிறேன். Praise God. Amen. நான் விதைத்துக் கொண்டிருக்கிறேன். சொல்லுங்க, நான் விதைத்துக் கொண்டிருக்கிறேன். என் RESULT மாறணும்னா என் விதைப்பை மாற்ற வேண்டும். என்னுடைய என்னுடைய வளர்ச்சிக்காக நான் விதைப்பை சரி செய்ய வேண்டும். என்னுடைய முன்னேற்றத்திற்காக நான் விதைப்பை சரி செய்ய வேண்டும். ஒன்பது நாளுக்கு அப்புறம் எனக்கு அக்கவுண்ட்ல வந்து விழுவதற்காக நான் இன்றைக்கு விதைப்பை சரி செய்ய வேண்டும். கைத்தட்டி ஒரு ஆமென் சொல்றீங்களா? விதைப்பில தான் வெற்றிகரமான ஒரு அறுவடை இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை மாறுவதற்கு நம்முடைய வாழ்க்கை விதைப்பு என்கிற அறிவோடு கூட நாம் அதை மாற்ற முயற்சி எடுக்க வேண்டும். ஆமென். இதை போன வாரத்தில் பார்த்தோம். நாம் வாழ்கிறதின் மூலமாக ஒரு விதைப்பை தீர்மானிக்கிறோம். அந்த விதைப்பு நம்முடைய எதிர்கால அறுவடையை தீர்மானிக்கிறது. நம்முடைய எதிர்கால அறுவடையை தீர்மானிப்பது நம்முடைய விதைப்பு. நான் விதைத்த விதை, நான் தக்காளியை விதைச்சிருந்தா என்னுடைய எதிர்காலம் தக்காளி தான். ஆமென். நான் ஆப்பிள விதைச்சிருந்தா என்னுடைய எதிர்காலம். நம்முடைய வாழ்க்கையில நாம் என்னத்தை விதைக்கிறோமோ அந்த எதிர்கால அறுவடையை நாம் செய்கிறவர்களாக இருக்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நாம் கத்திரிக்காய் வச்சிருந்தா கண்டிப்பா நம்முடைய எதிர்காலம் கத்திரிக்காய் எதிர்காலம் தான் இல்லையா? அப்போ நாம் வாழ்கிறதின் மூலமாக ஒரு விதைப்பை தீர்மானிக்கிறோம். நான் விதைக்கலாம் தீர்மானிக்கிறேன். அந்த விதைப்பு தான் ஒரு மாபெரும் அறுவடையை தீர்மானிக்கிறதாக இருக்கிறது. அப்போ இதன் அடிப்படையில் ஏழு காரியத்துல ஒன்றை நாம் பார்த்தோம். நாம் வாழ்க்கையில் எடுக்கிற ஒவ்வொரு தரமான மிகப்பெரிய தீர்மானங்கள் நம்மை ஒரு தெய்வீக நோக்கத்திற்குள்ளாக நடத்தி செல்லுகிறது. அது நம்முடைய பக்கத்தை சார்ந்ததா இருக்கிறது. போன வாரத்துல பார்த்தோம், இளையகுமாரனுடைய கதையை பற்றி பார்த்தோம். இளையகுமாரன் ஒரு தீர்மானம் எடுத்தான். அவன் தீர்மானிப்பதற்கு முன்பாக அவன் தகப்பன் வீட்டில் இருந்தான். தகப்பன் வீட்டில இருந்து எடுத்த தீர்மானம் என்ன? நான் தகப்பன் வீட்டை விட்டு போக போறேன், துன்மார்க்கமா வாழ போறேன், நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு என்னுடைய சொத்து பத்தெல்லாம் அழிக்க போறேன்னு தீர்மானிச்சான். வெளியே போக முடிவு பண்ணான். வெளியே போயிட்டான். நண்பர்களோடு சேர்ந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியே போனான். எல்லாம் இருக்கிற வரைக்கும் நண்பர்கள் இருந்தாங்க, எல்லாமே அழிந்து போனது. எல்லாம் அழிந்து போனதுக்கு அப்புறம் நண்பர்கள் போயிட்டாங்க. இவன் தனித்து ஒரு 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 வசதியான ஒரு இடத்துல போய் பன்றி மேய்ப்பதற்காக வேலைக்கு போயிட்டான். அங்க போய் பன்றியினுடைய தவிட்டை திங்கிறதுக்காக அவன் எடுக்கும் பொழுது அந்த முதலாளி அதை கண்டுபிடித்து அவனை எட்டி உதைச்சு வெளியே அனுப்புறான். அப்போ அவன் தீர்மானிக்கிறான், அப்போ அவன் யோசிக்கிறான். வேதம் சொல்லுது, அங்கே அவனுடைய புத்தி தெளிந்தது. சொல்லுங்க, புத்தி தெளிந்தது. சத்தமா சொல்லுங்க, புத்தி தெளிந்தது. நான் சொல்றேன், புத்தி தெளிவடையாத ஜனங்கள் தகப்பன் வீட்டில இருந்து அவர்கள் எங்கெங்கேயோ இருந்துகிட்டு இருக்கிறாங்க. புத்தி தெளிவடைவதற்கு ஏதோ ஒரு ஒரு தாக்கம், ஒரு பாதிப்பு, ஒரு ஒரு மோசமான அனுபவம் வேணும்னு நினைக்கிறாங்க. நான் சொல்லுகிறேன், புத்தி தெளிவு எப்பொழுது வருகிறது? இதிலே வர, அதாவது அதாவது ஒரு மோசமான அனுபவத்தின் மூலமாக புத்தி தெளிவு வர வேண்டிய அவசியம் இல்லை. எப்பொழுது புத்தி தெளிவு வர வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தை கேட்கும் போதே புத்தி தெளிவடைய வேண்டும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. அப்பா சொல்லும் போதே புத்தி தெளிவடைய வேண்டும். போகாதப்பா, அந்த நண்பர்களை நம்பாதப்பா, உன்னுடைய பணத்தை உன்னுடைய சொத்து பத்துக்களை எடுத்துட்டு போய் கையாளுகிற அளவுக்கு உனக்கு உனக்கு மெச்சூரிட்டி போதாதுப்பான்னு சொல்லி அப்பா சொல்லும் போதே அந்த பிள்ளைக்கு புத்தி தெளிவு வந்திருக்க வேண்டும். போய் எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறம் புத்தி தெளிவு வந்து என்ன பிரயோஜனம்? ரைட்டு, எல்லாத்தையும் இழந்தப்போ நீங்க புத்தி தெளிவு அடைஞ்சீங்க, இதெல்லாம் நல்லதுதான். ஆனா எல்லாத்தையும் இழந்துட்டீங்களே, எல்லாத்தையும் இழந்துட்டீங்களே. புத்தி தெளிவடைந்த போது அவனுக்கு எல்லாம் திரும்ப வரல. ஆமாவா இல்லையா? புத்தி தெளிவடைந்த போது அவன் இழந்த சொத்து பத்துக்கள் திரும்ப வந்துச்சா? இல்ல. புத்தி தெளிவடைந்த போது அவன் இழந்த பணமெல்லாம் திரும்ப வந்துச்சா? இல்ல. புத்தி தெளிவடைந்த போது அவன் இழந்த மோதிரம், அவன் இழந்த செருப்பு, அவன் இழந்த வஸ்திரம், அவன் இழந்த சுகம், அவன் இழந்த பலன் எல்லாம் திரும்பி வந்துச்சா? இல்ல. புத்தி தெளிந்த போது ஒன்றுமில்லாதவனாய் இருந்தான். புத்தி தெளிந்த போது ஒன்றுமில்லாமல் இருக்கிறோம் என்றால் நாம் அடிபட்டு திருந்தி இருக்கிறோம் அர்த்தம். புத்தி தெளியும் போது எல்லாவற்றையும் உடையவர்களாக இருக்கிறோம் சொன்னா அப்பாவுடைய வார்த்தையிலேயே திருந்தி விட்டோம் என்ற அர்த்தம். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? கைத்தட்டி ஒரு ஆமென்னு சொல்றீங்களா? புத்தி தெளிவடைந்தான். அப்பொழுது ஒரு ஒரு தெளிவான ஒரு யோசனை வருது. என்ன? அப்பா வீட்டுக்கு போவேன், அப்பா வீட்டுல வேலைக்காரர்கள் நல்லா சாப்பிடுறாங்க, கூலிக்காரர்கள் நல்லா சாப்பிடுறாங்க, அடிமைகள்லாம் நல்லா சாப்பிடுறாங்க, எங்க அப்பா ரொம்ப நல்லவரா இருக்கிறாரு, எங்க அப்பா ஏழைன்னு பார்க்காம, வசதி இல்லாதவங்கன்னு பார்க்காம, கெட்ட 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 ஏதோ காரியங்களை செய்கிறவர்கள்னு பார்க்காம எங்க அப்பா எல்லாருக்கும் படி அளக்கிறவரா இருக்கிறார் என்ற ஒரு எண்ணம் அவனுக்கு வந்தது. அப்ப ஒரு முடிவு பண்ணான், ஒரு தீர்மானம் எடுத்தான். வாழ்க்கையில நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் நீங்கள் எடுக்கிற ஒரு தரமான மிக பெரிய ஒரு தீர்மானம். நான் ஒரு முறை இந்த செய்தியை பற்றி சொல்லும் போது அவன் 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 கடைசியா ஒரு தீர்மானம் எடுத்தது இதுதான். அதாவது அதாவது அவன் நிறைய தீர்மானங்கள் எடுத்தான். எப்படி? அப்பா வீட்டுல இருந்து வெளியே வரும்போதே எடுத்த தீர்மானம். அதுக்கப்புறம் நண்பர்கள் ஒவ்வொருத்தனா போகும்போது அவன் சில தீர்மானங்கள் எடுத்திருப்பான். எல்லாத்தையும் இழக்கும் போது ஒரு தீர்மானத்தை எடுத்திருப்பான். எல்லாம் ஒண்ணுமில்லாம போய் தனியா நிற்கும் போது ஒரு தீர்மானம் எடுத்தான். யாராவது ஒருத்தர் ஒருத்தர் போய் ஒட்டிக்கலாம், சாப்பாடாவது கிடைக்கும் தீர்மானிச்சான் இல்லையா? சோ தீர்மானங்கள் நிறைய எடுத்தான். அப்புறம் பன்றி மேய்க்கிறதுக்கு கூட தீர்மானிச்சிட்டான். பெரிய கோடீஸ்வரன் பிள்ளை பன்றி மேய்க்க தீர்மானிச்சிட்டான். சரி, பன்றி மேய்க்க தீர்மானிச்சவன் பன்றியினுடைய தவிட்டை திங்கிறதுக்கு கூட தீர்மானிச்சான். இதெல்லாம் தீர்மானங்கள். சொல்லுங்க சத்தமா சொல்லுங்க, தீர்மானங்கள். சொல்லுங்க, தீர்மானங்கள். தீர்மானங்கள் எவ்வளவு வல்லமையானது யோசித்து பாருங்க. இப்படியெல்லாம் தீர்மானித்தவன் சகித்து கொண்டு தீர்மானங்களை எடுத்தான். நான் நினைக்கிறேன் கடைசியா ஒரு தீர்மானம் எடுத்தது இந்த தீர்மானமா தான் இருக்கும். என் அப்பா வீட்டுக்கு போவேன். ஏன்னா ஏன் எல்லாவற்றையும் பார்த்து விட்டான், எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டான், எல்லாம் நம்பிக்கை இழந்து போய்விட்டது. இப்போ அப்பா தான் நம்பிக்கை, அப்பா வீடு தான் நம்பிக்கை. அவன் எடுத்த கடைசி தீர்மானம் அது. நான் எங்க அப்பா வீட்டுக்கு போவேன், ஒருவேளை எங்க அப்பா என் மூஞ்சில முழிக்காத, நீ போயிரு, உன்னை தலைமுழுகி எவ்வளவு நாளாச்சுன்னு சொல்லிட்டார்னா அதோடு என் வாழ்க்கையை முடித்துக் கொள்வேன்னு தீர்மானிச்சிருப்பான். அப்பா வீடு தான் இறுதி தீர்மானமா இருந்தது. கையை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. Happy Father's Day. ஆமென். அப்பா வீடு தான் இறுதி தீர்மானம். ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் எந்த பிள்ளைக்கும் அப்பா வீடு தான் இறுதி தீர்மானம். அப்பா ஒரு சரியான ஒரு இருதயம் உள்ளவராய் இருக்கிறார். தன் மகனுக்காக ஏங்கி கொண்டிருக்கிறார், தன் பிள்ளைகளுக்காக ஏங்கி கொண்டிருக்கிறார். என் மகன் எப்ப வருவான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவன் எடுத்த ஒரு தரமான மிகப்பெரிய தீர்மானம் வாழ்க்கையின் ஒரு பெரிய நோக்கத்திற்குள் அழைத்து சென்றது. அவனுடைய வாழ்க்கை நோக்கம் உள்ளதாய் மாறிவிட்டது, அர்த்தம் உள்ளதாய் மாறிவிட்டது. அது அவனுடைய பக்கத்தை சார்ந்ததா இருந்ததுன்னு சொல்லி போன வாரத்துல பார்த்தோம். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? இப்படித்தான் நீங்கள் நானும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படியாக நாம் தீர்மானிக்க வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் இருப்பேன், ஆண்டவரை தேடுவேன். நான் நாம் இழந்து நிற்கும் போது, நாம் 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 ஏமாற்றப்பட்டிருக்கும் போது, நாம் ஒன்றுமில்லாதவராய் இருக்கும் போது, ஒருவேளை அப்படி நடந்திருக்கலாம். ஒருவேளை நாம் எடுத்த தவறான தீர்மான நிமித்தமாக அவ்வளவு மோசமான அனுபவங்களுக்குள்ள நாம் போயிருக்கலாம். நான் சொல்ற ஒரு நல்ல அனுபவங்களை, நல்ல பலனை, நல்ல அறுவடை பெற்றுக்கொள்ள விரும்புறீங்களா? இப்பொழுது நீங்கள் எடுக்கிற ஒரு தீர்மானம் என்கிற ஒரு விதைப்பு வல்லமையான நோக்கத்திற்குள் நம்முடைய வாழ்க்கையை கொண்டு போய் சேர்க்கும். கையை தட்டி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பாப்போம். ஆமேன், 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 ஆமேன். ஒரு வல்லமையான அறுவடைக்கு, வல்லமையான எதிர்காலத்துக்கு நாம் போய் சேர வேண்டும் என்றால் இப்பொழுது நாம் எடுக்கிற ஒரு தரமான தீர்மானம் நம்முடைய வாழ்க்கையினுடைய தரமான விதைப்பாய் மாறுகிறது. தரமான விதைப்பாய் மாறுகிறது. ஆமென், ஹல்லேலூயா.